வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 6.11.2025, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று காலை 6:34 வரை பரணி, அதன் பிறகு கார்த்திகை. இன்றைய திதி மதியம் 2:55 வரை பிரதமை, அதன் பிறகு துவிதியை. இன்றைய ராகு காலம் காலை 11:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை 9:04 வரை பரணி, அதன் பிறகு கார்த்திகை. இன்றைய திதி மாலை 5:25 வரை பிரதமை, அதன் பிறகு துவிதியை. இன்றைய ராகு காலம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. யமகண்டம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் பேர் புகழ் செல்வாக்கு உயரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பொறுமை மிக மிக அவசியம். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் விவேகத்துடன் செயல்படுவீர்கள். விவேகத்துடன் செயல்பட்டு எடுத்த காரியங்களை சாதகமாக முடியும். கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி ஏற்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். கவனம் அவசியம். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். கன்னிராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள் பரிசுகள் வந்து சேரும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு தோல்விகள் பிரச்சனைகள் அதிகரிக்கும். கவனம் அவசியம். விருச்சிகராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் கவனத்துடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். மகர ராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும்.
கும்பராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தார் வழியில் நல்ல செய்திகள், எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடியும். மீனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நம்முடைய குபேர ஜோதிட நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.